குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரெட்நூல் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். நான் ஜெயன் ராஜாராமன், அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர். இன்றைக்கு இந்த சேனலில் நான் பேச வந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும். இது ஒரு ஜென்ரிக்கான டாபிக் தான். என்னுடைய பலன்களை எவ்வளோ தூரத்துக்கு சார் பலிக்கும் அப்படின்னா, நிறைய இதில் எல்லாம் பேசுகிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், நானே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் டு சம் எக்ஸ்டென்ட் 50-60% வரைக்கும் you can rely upon this datas. இது உங்களுக்கு ஒரு அடிஷனல் யூஸாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சி மற்ற எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு அடிஷனல் யூஸாக உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை கொஞ்சம் நான் அது ஒரு ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல 12 ராசிகளுடைய பொதுவான விஷயம். ஒரு ராசியை பற்றி நான் சொல்லும்போது அந்த ராசியினுடைய பேசிக் கான்செப்ட், அதனுடைய எதிர்பார்ப்பு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ராசி, இந்த ராசி இது இதைத்தான் எதிர்பார்க்குது, இந்த வருஷம் நடக்குமா நடக்காதா? Simple, quite simple. சரி, இந்த வருஷத்தை எதெல்லாம் பாதிக்கும், எதெல்லாம் பெரிய பிளானட்டோ, ஒரு ஆண்டு ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஓராண்டுக்கும் மேலே எடுத்துக்கிறக்கூடிய ஒரு 4 கிரகம் இருக்குது. சனி ஒரு ராசிக்கு 2.5 ஆண்டுகள் ட்ராவல் பண்ணுவார். குரு ஒரு ராசியில் வந்து ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணுவார். ராகு எது ஒரு ராசியில் 1.5 வருஷம் ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த 4 கிரகங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு நாம் வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணுவோம். ஏன்னா இதுதான் மேஜர் இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய பிளானட்ஸ் இதுதான். மற்ற பிளானட்ஸுக்கு ஒரு மேஜர் இம்பேக்ட் வந்து ஏற்படுத்தாது. செவ்வாய்ங்கிற ஒரு பிளானட் இருக்குது, அதேமாதிரி சூரியன் இருக்குது. கோச்சாரங்களில் இதெல்லாம் இப்படியெல்லாம் வரும் இப்படியெல்லாம் வரும் அப்படின்னா அதை மாதக்கணக்கெல்லாம் பிரித்து பேச வேண்டியது இருக்கும். Which is not feasible here. இது ஒரு ராசிக்கு இவ்வளவு இந்த டைம் இதுக்குள்ளே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம இதை பார்த்துக்கலாம். முதல்ல மேச ராசி. இந்த மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது செவ்வாயினுடைய ராசி. தேக பலத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. அப்போ தேக பலம் வேணும் அப்படின்னா நல்ல உணவு, நல்ல வாழ்க்கை துணை, இது ரெண்டு இருந்ததுன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழக்கூடிய ராசி மேசராசி மாதிரி எதுவுமே இல்லை. இந்த ஆண்டு அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறதா, எப்படி இருக்கிறது, எந்தெந்த விஷயமெல்லாம் அவங்கள பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் மேசராசிக்கு 2ல் குரு இருந்தார். என்னென்ன மேக்சிமம் கடன்லாம் வாங்க முடியுமோ, என்னென்ன கிரெடிட் கார்டில் மேக்சிமம் எவ்வளோ லிமிட் அவைல் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் அவைல் பண்ணியாச்சு, லாக் ஆயாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படுது, ஒரு வீடை ஷிஃப்ட் பண்ணணும், எல்லாம் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த ராசியில். அதற்கான ஒரு ஏற்பாடு இந்த வர்ற மே மாதத்துக்கு மேலே அவங்களுக்கு லைஃப் ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா மே மாதத்துக்கு மேலே குரு அவங்க ராசிக்கு 2வது இடத்துல இருக்கக்கூடிய குரு 3வது இடத்துக்கு போகிறார். 3வது இடத்துல இருந்தால் அவர் பார்க்கக்கூடிய இடம் 9, மரியாதை, நல்ல மரியாதை கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அதுலேருந்து அவங்க ஒரு டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கும் அவங்களுக்கு. லாபஸ்தானத்தை பார்ப்பார். 3ல் குரு இருந்தால் ஒருத்தருடைய ராசியிலேருந்து 11வது இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். நிறைய வெற்றிகள், நிறைய லாபம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அவங்களுடைய தொழிலில். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னோம்னா 7வது இடத்தை பார்ப்பார். அது லைஃப் பார்ட்னரோட இடம், லைஃப் பார்ட்னரோட இடம். 5வது பார்வையாக 7வது இடத்தை பார்ப்பார்.
முதல் பார்வை அதுதான். குருவுக்கு ரொம்ப விசேஷமான பார்வை அஞ்சாவது பார்வை. அவருடைய எண்ணம் முழுவதையும் அங்கே கொண்டு போய் வச்சிருப்பார். அதனால் லைஃப் பார்ட்னருக்கு மேசராசிக்காரர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கிறணும், அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கணும். நாம் இதிலேருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். போதாக்குறைக்கு என்ன அப்படின்னா 11ஆம் பாவத்தில் வந்து சனி பிரமாதமாக இருக்கிறார் அவங்களுக்கு மேசராசிக்கு. அதனால் சனி மிகப்பெரிய லாபத்தை மட்டும்தான் கொடுக்குறாரு ஒழிய நெகட்டிவான எந்த விஷயத்தையும் அவர் தரல. இந்த ஆண்டு முழுவதும் 2025 மேசராசிக்காரர்கள் ஒரு அதிர்ஷ்டக்காரர்கள் தான் சொல்லணும். 12வது இடத்துக்கு இது வரைக்கும் 12வது இடத்துல இருக்கக்கூடிய ராகு 11வது இடத்துக்கு அவரும் போகிறார். இந்த சனியும் ராகும் இருக்கக்கூடிய காம்பினேஷன் பொருளாதார ரீதியான வெற்றிகளை அவர்களுக்கு அதிகமாக தரும். சனி ராகு சேர்ந்துருச்சதுனால பிரச்சனை வரும் அப்படின்னு யாராவது பயமுறுத்தியிருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆண்டு நிறைய விஷயங்களில் நீங்கள் வெற்றி கொள்ளப் போகிறீர்கள். ஏதாவது ஒரு புனித பயணம், அதாவது சேத்திராடனம் சொல்லுவாங்க, புனித யாத்திரை, பல கோயில்களுக்கு அங்கங்கே போகிறது, ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்து அதெல்லாம் போய் செலுத்த போகிறோம், செய்ய போகிறோம், அதெல்லாம் வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள். ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா எப்போதுமே தான் தன் குடும்பம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. தானாக தன்னுடைய குடும்பம் வந்து ரொம்ப ஸ்டேட்டஸாக, பொருளாதார ரீதியான ஸ்டேட்டஸாக, மேசத்துக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் வேறு, அது பர்சனல் ஸ்டேட்டஸ், ஈகோ ஸ்டாண்டர்ட். இதில் வந்து பொருளாதார ரீதியான ஸ்டேட்டஸ் அதுதான் ரொம்ப முக்கியம். இவங்க வந்து வாங்கினாலும் கொடுத்தாலும் மறந்துடுவாங்க. ஒரு ஆளுக்கு பணம் கொடுக்குறாங்க, பெருந்தன்மையை மறந்துடுவாங்க. ஒரு ஆள் பணம் வாங்குறாங்க, அதையும் பெருந்தன்மையாக மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் ரிஷபராசி ஆட்கள். அந்த பொருளாதார ரீதியான ஒரு பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரியான ஃபீலிங் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். சரி, இந்த ஆண்டு இவர்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும்? ரிஷபராசி ஜென்மத்தில் வியாழன் இருக்கிறார், பிச்சை எடுக்க விட்டுருப்பார். ஜென்மத்தில் வியாழன் இருக்கார், நிறைய பேர் பிச்சை எடுக்க விட்டுருப்பார். அதே மாதிரி 10வது இடத்துல சனி இருக்கிறார். ஹார்ட் ஒர்க்கு பண்ணலைன்னா அவங்களுடைய இதை ஓட்டுறதே பெரிய கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து அவங்க கொடுத்துருப்பார். 2வது இடத்துக்கு வியாழன் போக போகிறாரு. இவங்க பேசுகிறது, எதிர்பார்க்கிறது எல்லா விதத்துலேயும் அட ஃபைனான்ஸ் மூலமாவது எப்படியாவது பணம் வந்து உள்ளே விழுகும். இப்போ அவங்களுக்கு ஏகப்பட்ட சிரமங்கள் இருந்தாலும் இந்த ஏப்ரல் மேய்க்கு மேலே அவங்க வியாழன் வந்து மிதுன ராசிக்கு போன உடனே மிகப்பெரிய ராஜ யோகத்தை அனுபவிப்பாங்க. ஏன்னா ஃபைனான்சியல் ரொட்டேஷன் இருந்தால் போதும். ரிஷபராசியை பொறுத்தளவில் சொந்தமாக கைக்குள்ள வந்து அது சேமிப்பு ஆகணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும், எல்லாத்தையும் அவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணுன்ற ஆர்வம் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இருக்குது. பொருளாதார ரீதியான ஸ்டேட்டஸை பிடிக்கிறதுக்காக நிறைய வந்து எதிர்பார்ப்புகளோடு தான் செயல்படுவாங்க. அவங்களுடைய வார்த்தைகள் அப்படி தான் இருக்கும். 10ல் வந்து சனி ஹார்ட் ஒர்க்கர். சனி 10ஆம் பாவத்தில் தெளிவாக உட்கார்ந்துருக்கிறார். அது வந்து சனி எப்பயுமே கடின உழைப்பாளி, எப்பயுமே லாபகரமான விஷயத்தை நோக்கி தான் போவார். மெதுவாக சென்றாலும் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அவருடைய விஷயம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். இந்த சனி வந்து இந்த ராசியை பொறுத்தளவில் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாதி 1, 2, 3லேயே ட்ராவல் பண்ணுறார். வக்கரமானாலும் இதாலும் புரட்டாதியை அந்த இதை தாண்டலை. இந்த புரட்டாதி வந்து திரைக்காணத்தில் பார்த்தோம் அப்படின்னாலும் சரி, சதுர்த்தாம்சத்தில் பார்த்தோம்னாலும் சரி, அது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் சொல்லுது. ஒரு வீடு கட்டுதல், ஒரு வீடை கட்டுறது. இவங்களுடைய தொழிலில் இருந்து எல்லாத்தையும் பணத்தெல்லாம் எடுத்து போட்டு வீடை கட்டியாச்சு, இல்லாட்டி கடனை வாங்கி வீடை கட்டியாச்சு, டியூவெல்லாம் வீட்டுக்கு கட்டிக்கிட்டே வந்துட்டு இப்போ ஃபினான்ஷியல் கிரைசிஸாக இருக்குது. அப்போது என்ன மாதிரியாக பண்ணுறது? பலருக்கு நான் ரிஷபராசி இல்லையே, எனக்கு இப்படி இருக்கேன், உங்களுக்கு ரிஷபத்தில் கிரகம் இருந்து தசை நடத்தலாம். இந்த காலகட்டத்தில் வீடுங்கிறத மாற்றி அமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். சில அசட்ஸ் எல்லாம் கொடுத்துடலாமா, டிஸ்போஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கூட இவங்களுக்கு ஏற்படலாம். 10ல் சனி இருக்கிறார், லக்னத்தில் குரு இருக்கிறார், அந்த ராசியிலே குரு இருக்கிறார். அந்த ராசியை விட்டு அவர் மிதுன ராசிக்கு போன உடனே ரெண்டாவது இடத்துக்கு போகிறதுனால அவருக்கு வந்து ஒரு வருமான வாய்ப்புகள், தொழில் நல்லா நடக்கிறக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு இருக்குது. இந்த ஆண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். 2ல் இருக்கக்கூடிய 11ல் இருக்கக்கூடிய ராகு 10வது இடத்துக்கு மூவ் ஆகுறார். அந்த 10வது இடத்துக்கு மூவ் ஆகணுன்னே சனியும் ராகுவும் ரெண்டு சேர்ந்த ரெண்டு பேருமே குஜவத் கேது சனிவத் ராகு. அப்போ சனியை போன்றவர் ராகு. சனி எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ண நினைப்பாரோ, பொருளாதாரத்தை நோக்கி மூவ் ஆக நினைப்பாரோ, அதே மாதிரி ராகு. ரெண்டு பேரும் சேர்ந்து 10ஆம் பாவத்தில் இருக்கிறனால பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் வராது. எல்லாரும் பயமுறுத்துவாங்க, சனியும் ராகுவும் சேர்ந்தா எவ்வளவு மோசம் தெரியுமா அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பயப்படவே வேண்டியதில்லை. ராசியில் இருக்கக்கூடிய குரு ரெண்டுக்கு மாறுறதுனால உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அது பெனிஃபிட்டாக தான் இருக்கும். குருவோட பலத்தினால இந்த சனி ராகுவால் ஏற்படக்கூடிய ஒரு சில ப்ராப்ளம்ஸ் கூட ரெக்டிஃபை ஆயிரும். இந்த ஆண்டு அவர்களுக்கு மிகவும் சிறப்பானது ஆண்டாக 2025 இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.